சமூக வலைதளங்களால் நன்மையே ஏற்படுகிறது என்று பேச வருகிறார். வாருங்கள் யாசிர் மக்தூமி, உங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உண்டாகட்டுமாக. யாரை படைக்கவில்லை என்றாலும் உலகத்தை படைத்திருக்க மாட்டானோ அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள் இன்று வரைக்கும் வாழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகரில்லாமல் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, மிக முக்கியமாக தலைவரே, முன்னாடி பேசினவர் தலைப்பில் பேசினாரா அல்லது இருக்கிற ஆதங்கத்தை கொட்டிட்டு போனாரான்னு தெரியல. என்னென்னமோ சொல்ல ஆரம்பித்தார், எங்கெல்லாமோ கொள்ளிட்டு நாங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு ஃபோனு கொடுக்காதீங்க அதை கொடுக்காதீங்கன்னு உபதேசம் பண்ணி போய் உட்காந்துட்டார். இதனுடைய முடிவு என்ன தெரியுமா? அவருக்கு தீமைக்கு கிடைக்க பாயிண்ட்டுகள் தலைவரை பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பாயிண்ட்டுகள் ஒன்றும் இல்லை. அதனால ஏதாச்சும் ஒரு சமாளித்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. மிக முக்கியமாக அந்த அணிகளில் ரெண்டு பேர் வந்து பேசிட்டு போனாங்க. ரெண்டு பேர்களும் ரெண்டு மூணு பேப்பர்கள் அல்லது பேப்பர் இது துண்டுகள் இதை தான் கொண்டு வந்து பேசிட்டு ஆரம்பித்தாங்க. நமக்கு ஒன்றுமே தேவையில்லை, ஒரு மொபைல் போதும், வேறு எதுவும் தேவையில்லை, ஒரு மொபைல் போதும்.
அதுதானங்க பிரச்சனை, அது அதுதானங்க பிரச்சனையா இருக்கு.
பல புகாரிகள் பல புகாரிகள் இதில் இருக்கிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அதுதான் நமக்கு விஷயம். அதை நாம தீனுக்காக வேண்டி எத்தனை நன்மைகளை சேர்த்த முடியுமோ அத்தனை நன்மைகளும் சேர்த்தலாம். குர்ஆன் தெளிவாகவே சொல்லித் தருகிறது. நமக்கு புது புது மொழிகளாக இருந்தாலும் புது புது தளங்களாக இருந்தாலும் இது எல்லாம் நமக்கு நிஅமத்தாகத்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். குர்ஆன் தெளிவாக அதி பதிவுபடுத்துகிறது. இஹ்தின சிராத்தல்லதீன அன் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். நேரான பாதை என்பது நிஅமத்தாய் கொண்டு தான் நேரான பாதையை அடைய முடியும். அப்போ நிஅமத்து கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் கிடைக்கிறது. இப்போ அதற்கு முன்னாடி பேசிட்டு போனாங்க, பன்னெண்டே காலுக்கு தான் பயானு என்னன்னு தீர்மானம் எடுக்கிறாங்கன்னு. அதுக்கு காரணம் பலவிதமாக காரணத்தை அவர் சொன்னார். அது அல்ல முக்கியமான காரணம். எல்லா தலைப்புக்கும் விஷயம் கிடைச்சாச்சு. காலையில் ஃபஜ்ரில் எந்திரிச்சு உட்கார்ந்தாலே என்ன தலைப்பு எடுக்கணுமோ எல்லாத்துக்கும் விஷயம் கிடைச்சாச்சு. எதை பேசணும் அப்படிங்கிற தீர்மானம் பன்னெண்டே காலுக்கு.
ஆனால் விஷயம் எடுக்கிறக்கல்ல பன்னெண்டே கால். எல்லாத்துக்கும் ஹதீஸுகளும், எந்த ஹதீஸ் எந்த பக்கத்தில் இருக்கிறது, இந்த ஹதீஸ் என்ன ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை ராவிகள் இதில் ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறாங்க, எல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் இந்த சோசியல் மீடியாவினால், இந்த வலைத்தளங்களால் ஒரு இடத்துல உட்கார்ந்து பல இமாமுகளுக்கு நிறைய உபயோகமாக இருக்கிறது. முன்னாடியெல்லாம் நம்ம சரித்திரத்தை கேள்விப்பட்டிருப்போம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு ஹதீஸுக்காக வேண்டி பல நாடுகள் தாண்டி போனாங்கன்னு. இன்னைக்கு நாடுகள்லாம் தாண்ட வேண்டாம், ஒரு நொடி போதும்.
ம்
சமூக தளம் எடுத்து சோசியல் மீடியாவை நோண்டலாம் போதும்.
ம்
ஒரு செகண்டு, ஒரு ஹதீஸ் அல்ல, ரெண்டு ஹதீஸ் அல்ல, கோடிக்கணக்கான ஹதீஸுகளை எடுத்து நம்ம பேசலாம். கோடிக்கணக்கான ஹதீஸுகள், அதற்கு ஆலிம் என்றோ அவாம் என்றோ எதுவுமே தேவையில்லை, எல்லாம் தெளிவாகவே சோசியல் மீடியாவில் வருகிறது. ஆனால் சரியான முறையில் உபயோகப்படுத்ததுனால தான் இன்றைக்கும் நிறைய இமாமுகள் தலை சிறந்த பேச்சாளர்களாக இருக்கிறாங்க. தலை சிறந்த பேச்சாளர்களாக இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே சோசியல் மீடியா தான். முன்னாடியெல்லாம் அபுத்தாரசுடைய பயானு நம்ம கேட்க போனோம் அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நபிதின விழாவோ அல்லது ரபியுல் ஆஹரனுடைய விழா எங்கேயாச்சும் வச்சா தான் அங்கே போக முடியும். இப்போ அப்தாரசு பயானு நம்ம வேற எங்கேயும் கேட்க வேண்டாம், இங்கே உட்காந்து அடித்தா போதும். என்ன தலைப்பு வேணும் அப்தாரசுடைய பயான் நமக்கு கிடைக்கும். என்ன இதை பற்றி அப்தாரஸ் என்ன பேசியிருக்கிறாங்க, சதீரஸ் பயானுக்கு வேணுமா, ஒரு அடி அடிங்க சோசியல் மீடியாவில் அப்போ வருகிறது. இத்தனையும் நன்மை இருக்க தீமை தான் பார்க்கணும்னு உத்தேசம் இருந்தால் அவன் தீமைக்கு தான் போவான், அவனை மாற்றவே முடியாது. சும்மும் புக்குமும் உம்மியன் ஃபஹும் லா யர்ஜியூன், குர்ஆன் தெளிவாக வெளி சொல்லிடுச்சு. அவங்களுடைய இதயத்தில் அல்லாஹ் தஆலா அவன் குருடன், அவன் செவிடன், அவனால் ஒன்றும் முடியாது, நல்லா சீலை போட்டுட்டான். அதுக்கப்புறம் அவர் திருத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் சோசியல் மீடியாவில் எத்தனை ஹதீஸுகள், எத்தனை அதற்குண்டான விளக்கங்கள், இவையெல்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் தான் வருகிறது. முதல்ல அந்த அணியினுடைய தலைவர் வந்த உடனே சொன்னார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் என்றாலும், சரின்னு அவரே ஒத்துக்கிறார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், அதுதான் வர்ற கொஞ்சம் லேட்டானாருன்னு நினைக்கிறேன், சரியான வாதத்துக்கு எப்படி நம்ம எதிர் கொடுக்குறேன்னு தெரியல, கொஞ்சம் லேட்டாக போய் பார்ப்போம், அநேகமாக அந்த விஷயமே கேன்சல் ஆயிரும் போல இருக்கு, கேன்சல் இல்லைன்னா வேற யாராச்சும் நமக்காக வேண்டி போடுவாங்க அப்படின்னு லேட்டாக வந்திருப்பார் போல இருக்கு.
ம் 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 ஓ ஓ
ஏன்னா எவ்வளோ வாதங்கள் வச்சாலும் சமூக தளம் மக்களுக்கு இன்னைக்கு நன்மை தான் தருகிறது.
இல்லை, வரும்போது வரும்போது நேற்று உண்டான மகாலில் உட்காந்துட்டார்,
தூரத்தில் அது
அதனால் தடம் மாறி போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரத்தில் இருக்கிற காபத்துல்லாவும் அல்லது எத்தனை ஹதீசுகளுடைய விளக்கம் தெரியாத பல ஹதீசுகளும் அல்லது குர்ஆன் ஆயத்தினுடைய விளக்கங்கள் தெரியாத குர்ஆன் ஆயத்துக்களும் இவையெல்லாம் சமூக தளம் நமக்கு கையில் வந்து கொண்டிருக்கிறது தருகிறது. அதை சரியான முறையில் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். மிக முக்கியமாக ஒரு கருத்தை சொல்கிறேன். ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி நாமெல்லாம் பேப்பரில் படிச்சிருப்போம், ஒரு ஒரு நாடில் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி இந்த கேமரா இப்போ கொஞ்சம் நேரத்தில் பறக்கும் பாருங்க, ஒரு கேமரா. அந்த பறக்கிற கேமரா வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து விழுந்துச்சு. அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து விழுந்துச்சு. அதை எடுத்து அவர் பார்த்தாரு, இதில் ஏறுனா ஹஜ்ஜுக்கு போக முடியுமா, இதில் ஏறுனா ஹஜ்ஜுக்கு போக முடியுமான்னு கேட்டார். சமூக தளத்தில் தூக்கி போட்டாங்க. அந்த நாட்டுடைய க அந்த நாட்டுடைய கவர்மெண்ட்டே எந்த பணமும் இல்லாமல் விஐபி முறையில் அவர் ஹஜ்ஜுக்கு செய்து வந்தார். இதுக்கு காரணம் சமூக தளம் தான். அது மட்டுமல்ல, இதில் இதே போல எத்தனையோ விஷயங்கள். நிறைய அம்மாக்கள் காபத்துல்லாவுக்கு போக முடியாம, அல்லது நிறைய தந்தைமார்கள் காபத்துல்லா எப்படி இருக்கணும், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காபத்துல்லா எப்படி இருக்கணும் நமக்கு தெரியணும்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க, உம்ராவுக்கு போயிட்டு அவங்க சொல்லுவாங்க, நாம அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்க முடியும். இப்போ ஒன்றுமே தேவையில்லை, நெட்டில் அடித்து வெளியில் பாருங்க, காபத்துல்லா எத்தனை நீளம் இருக்கிறது, எவ்வளோ அழகாக இருக்கிறது, வீட்டிலே உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லா வீடுகளிலேயும், எங்கள் ஊரில் சொல்கிறேன், உங்கள் ஊரில் சொல்லலை, எல்லா வீடுகளிலேயும் வியாழக்கிழமை மக்ரிப் ஆயிட்டா குர்ஆன் ஓதுவதை ஓதி முடிச்சது மழை தஸ்பீ ஓதி முடித்த உடனே யூடியூப்பில் அஜர்த் இந்த வாரம் என்ன திக்கர் கொடுக்குறாருன்னு மக்கள் எடுத்து பார்க்குறாங்க. எங்கள் ஊரில் வியாழக்கிழமை மக்ரிபுக்கு பின்னாடி ஏதாச்சும் இன்றைக்கி புதுசான ஹதீஸ் சொல்லுவாங்க, ஏதாச்சும் புதுசான திக்கர்கள் சொல்லுவாங்க. சோசியல் மீடியாக்களை தப்பி எல்லா பயானங்களையும் கேட்கிறார்கள். அந்த இமாம் என்ன போன வாரம் பேசினாங்க, இந்த இமாம் என்ன போன வாரம் பேசினாங்க, இதனுடைய திக்கருடைய விளக்கம் என்ன, இத்தனை திக்கர் ஓதுனா என்ன நன்மை கிடைக்கும், இத்தனை திக்கு, இது எல்லாம் இது எல்லாம் ஒதுங்க. இதெல்லாம் பிறகு இருந்தாலும் ஒரு துவா, ஒரு தங்களுடைய துவா நமக்கு கிடைக்கணும். ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு, நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப முடியாமல் இருக்குது, அங்கே போக முடியாது அப்படின்னா நேராக கூகுளுக்குள்ளார போங்க, சமூக தளத்தில் போங்க, அவருடைய வீடியோ அங்கேருந்து துவா செய்கிறது நம்ம இங்கேருந்து ஆமீன்னு சொல்லலாம். எவ்வளோ ஈஸியாக தந்திருக்குது பாருங்கள். சோசியல் மீடியா நமக்கு எவ்வளோ ஈஸியாக தந்திருக்கிறது. இவ்வளோ நன்மையை பார்க்காம மக்களுங்க எடுக்கிறாங்க, தவறி போகிறாங்க, கத்தியை எடுக்கிற தவறான முறையில் இருக்கிறாங்க. சரியான முறையில் உபயோகப்படுத்துவதற்கு அவனுக்கு சொல்லி கொடுத்து கொடுங்கள், கண்டிப்பாக அது வெற்றியை தரும். அன்றைக்கு ஒரு புகாரி அப்படின்னா இன்னைக்கு நிறைய புகாரிகள் இன்றைக்கு நம்ம இடத்துல இருக்கிறார்கள். அதுக்கு மிக முக்கியமாக சமூகத்தளம் தான் நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு என்னுடைய அணிக்கு இன்னும் நிறைய விஷயங்களை தருகிறது. அல்லாஹு தாலா நம்ம நம்முடைய அணிகள் தான் நிறைய சமூக சோசியல் மீடியாவின் காரணமாகத்தான் நமக்கு நிறைய நன்மைகள் எடுக்கிறது. தீமைகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவே முடியாது. ஆனால் ஒன்றோ ரெண்டு தான் இருக்கிறது. நம்முடைய அணி சொன்னதைப் போல தீமை என்ற அந்த முடியை தூக்கி எறிந்துவிட்டு சாப்பாடு என்ற நல்ல சோசியல் மீடியாவை சாப்பிட்டால் இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் நாம் வெற்றி பெறலாம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அழகாக சொன்னார்.
பல்லாயிரக்கணக்கான கிதாபுகளை கொண்டு வந்து கொட்டுகிறது. நல்ல செய்திகள், எந்த தகவலை கேட்டாலும் உடனுக்குடனே கொடுக்கக்கூடிய ஆற்றல். அதுக்கு இன்னைக்கு சாட் ஜிபிடி வந்துருச்சு. சாட் ஜிபிடியில் கொண்டு போய் என்ன கேட்டாலும் உடனடியான பதிலை கொடுக்கிறது. சில பதில்கள் பல வருடங்களுக்கு பிறகு கிடைக்கிற பதில்கள் பல நொடிகளில் கிடைக்கிறது. இதெல்லாம் நன்மை இல்லையா அப்படின்னு ஆழமாக பேசிட்டு போயிருக்கிறாரு. நிறைவாக பதில் சொல்ல வருகிறார். அவர் குரலுக்கு என்றே தனி ஈர்ப்பு இருக்கிறது. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற பழமொழி.